திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று தொண்ணூற்றி ஒன்று, அதிகாரம் ஊக்கம் உடைமை. ஒரு சமயம் காவிரி பூம்பட்டினத்தை ஆண்ட மன்னருக்கு அபூர்வமான ரத்தின முத்துக்கள் கிடைத்தன. அந்த முத்துக்களை கோர்த்து ஆபரணமாக அணிந்து கொள்ள அவர் விரும்பினார். ஆனால் அவை முடக்கு முத்துமணிகளாக இருந்தபடியால் கோர்ப்பதற்கே முடியவில்லை. அதனால் முத்துமணிகளை கோர்த்து ஆபரணமாக தருவோருக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்று நாடெங்கும் பறைசாற்றினார். இதை கேட்டு ஆபரண தொழிலில் பரம்பரை அனுபவமிக்க வயது முதிர்ந்த ஒருவர் மன்னரை அணுகினார். முத்துமணிகளை கோர்த்து பார்த்தார். எத்தனையோ வழிகளை பின்பற்றியும் அவரால் கோர்க்க முடியவில்லை. பின்னர் மன்னரிடம், மன்னா, இந்த முத்துமணிகளை வீட்டிற்கு எடுத்துச் சென்று கோர்த்து கொண்டு வர அனுமதிக்க வேண்டும் என வேண்டினார். மன்னரும் அனுமதித்தார். கவலையுடன் வீட்டினுள் நுழைந்த முதியவரை கண்ட அவரது பேத்தி தாத்தாவின் சோகத்திற்கான காரணத்தை கேட்டு தெரிந்து கொண்டாள். பின்னர், நான் கோர்த்து தருகிறேன் தாத்தா என்று சொல்லி மணிகளை வாங்கி கொண்டார். மறுநாள் காலையில் கோர்க்கப்பட்ட மாலையை தாத்தாவிடம் கொடுத்தார். அதை பார்த்ததும் முதியவருக்கு மிகுந்த ஆச்சரியம். எப்படி அம்மா கோர்த்தாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுமி, கோர்க்க வேண்டிய நூலின் இருபுறமும் இனிப்பை தடவினேன். முத்துக்களை வரிசையாக அடுக்கி வைத்து அதன் பக்கத்திலேயே நூலையும் வழக்கமாக எறும்புகள் ஊர்ந்து செல்லும் இடத்தில் வைத்தேன். காலையில் பார்த்தபோது நூலை இழுத்துக்கொண்டு எறும்புகள் முத்துமணிகளின் துளை வழியே சென்றதால் மாலையாக அமைந்திருந்தது என்றார். பேத்தியின் ஊக்கத்தையும் புத்திக்கூர்மையும் பாராட்டி அவரை மார்போடு அணைத்துக் கொண்டார் அந்த முதியவர். ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவராவார். ஊக்கமில்லாதவர் வேறு எவ்வளவு செல்வத்தை கொண்டிருந்தாலும் அவர் உடையவர் ஆகார் என்பதை உடையரெனப்படுவது ஊக்கம், அஃதிலார் உடையது உடையரோ மற்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். முடியாது என்பது தேக்கம், முடியும் என்பதே ஊக்கம்.